மக்களை சந்திக்க செல்லும் விஜய்க்கு இவ்வளவு புரோட்டோகால் செக்யூரிட்டி எதுக்கு? அண்ணாமலை கேள்வி. இன்று பரந்தூரில் மக்களை சந்திக்க உள்ளார் தவெக தலைவர் விஜய். பரந்தூரில் திட்டமிடப்பட்டுள்ள புதிய விமான நிலையத்திற்கு எதிராக போராடி வரும் மக்களையும் போராட்டக் குழுவையும் தனியார் திருமண மண்டபத்தில் சந்திக்க உள்ளார். இதற்காக காவல்துறை அனுமதி பெறப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பும் கோரப்பட்டுள்ளது. முதல் முறையாக மக்களை விஜய் சந்திப்பதால் பலரின் கவனமும் அந்த சம்பவம் மீது திரும்பியுள்ளது. இவர் நிலை இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பரந்தூரில் மக்களை சந்திக்க உள்ள விஜய் மீது விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை பேசுகையில், இதுக்கே இப்படி இருந்தா விஜய் அவர்கள் முதலமைச்சரான பின் மக்கள் எப்படி சென்று சந்திப்பார்கள்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஐயா காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது சாதாரணமாக செருப்பு அணிந்து கொண்டு மோகனூர் அருகில் அணையை கட்டி முடிச்சாரு. இன்று ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருப்பவர் செல்வதற்கு புரோட்டோகால், செக்யூரிட்டி, ஆயிரம் போலீஸ். எந்த மக்களை சந்திக்க போகிறார்கள்? என்ன குறையை கேட்க போறாங்க? மக்கள் சொல்ற குறைகளை எப்படி அந்த கூட்டத்தில் நினை நினைவு வைத்துக் கொள்ளப் போகிறார்கள்? அதாவது மக்கள் சொல்கிற குறைகளை எப்படி அந்த கூட்டத்தில் நினைவில் வைத்து நினைவு வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள்? எதன் தொடர்ச்சி என்ன? ஒருவேளை எதிர்காலத்தில் எம்எல்ஏ, எம்பி ஆகிறீர்கள் என்றால் யார் வந்து உங்களை சந்திக்க முடியும்? இதனை நான் விசித்திரமாக பார்க்கிறேன். அரசியலில் இருப்பவர்கள் எளிமையாக நடந்து சென்று மக்களை பார்ப்பதை தான் இத்தனை காலமாக பார்க்கிறேன். முதல் முறையாக புரோட்டோகால், செக்யூரிட்டி, கட்டுப்பாடுகள் என்ற அரசியலை புதுமையாக பார்க்கிறேன். நாளை எப்படி மக்கள் அணுகுவார்கள்? எத்தனை பேர் வீட்டிற்கு சென்று பார்க்க முடியும் என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து இந்தியா கூட்டணிக்கு விஜய் வர வேண்டும் என்ற செல்வ பெருந்தகை கருத்து குறித்து திராவிட கட்சியுடன் கூட்டணியில் உள்ள தலைவர் விஜயை அழைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எந்த கட்சியெல்லாம் காணாமல் போய் கொண்டிருக்கிறதோ அவர்கள் அனைவரும் விஜயை துணைக்கு அழைக்கிறார்கள். எங்களுடன் கூட்டணிக்கு வாருங்கள் என்று அண்ணன் செல்வ பெருந்தகை விஜய் மீது வைத்துள்ள நம்பிக்கையை ராகுல் காந்தி மீது வைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.